நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்தில் அரசியலமைப்பில் நடுவண் அரசு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இந்திய நாடாளுமன்றம் அப்படிங்கிற டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது. ஓகேங்களா? ஓகே, அதாவது மத்திய அரசிடம் சட்டம் இயற்றும் அங்கமாக நாடாளுமன்றம் திகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஒரு நடுவண் அரசு இருக்குது அப்படின்னா அந்த யூனியன் கவர்மெண்ட்டோடைய சட்டம் இயற்றக்கூடிய இடமாக அங்கமாக இருக்கக்கூடியது எது? நாடாளுமன்றம், அதாவது பாராளுமன்றம், பார்லிமெண்ட்னு சொல்லக்கூடியது இங்கிலீஷில். இந்திய நாடாளுமன்றம் மூன்று பகுதிகளை கொண்டது. அது என்ன மூன்று பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து ஃபஸ்ட் குடியரசுத் தலைவர், ஓகேவா, அவருடையது. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராஜ்யசபான்னு சொல்லக்கூடிய மாநிலங்களவை, ஓகேவா. இங்கிலீஷில் வந்து இதை வந்து ராஜ அதாவது இதில் ராஜ்யசபான்னு சொல்லுவாங்க, அதாவது மாநிலங்களவை. இதை இன்னொரு பேர் வந்து மேலவைன்னு கூட சொல்லலாம். லோக்சபா மக்களவை, இதை கீழவைன்னு சொல்லுவாங்க. நாடாளுமன்றமானது மாநிலங்களவை என்னும் மேலவையையும் மக்களவை என்னும் கீழவையையும் கொண்டுள்ளதால் இது ஈரவை சட்டமன்றம் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு பாராளுமன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து என்ன சொல்கிறாங்களாம், மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. குடியரசுத் தலைவர், மேலவை, கீழவைன்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அதில் மேலவை கீழவைன்னு சொல்லிட்டு ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், மாநிலங்களவை. மாநிலங்களவை என்ன? ராஜ்யசபா என்று அழைக்கப்படும் மக் மாநிலங்களவை இருநூற்றி ஐம்பது உறுப்பினர்களை கொண்டது. நல்லா ஞாபகம் வைங்க. மாநிலங்களவை வந்து எத்தனை உறுப்பினர்கள் அப்படின்னா மொத்தம் இருநூற்றி ஐம்பது. இதில் முன்னூ இரநூத்தி முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் அப்படிங்கிறாங்க. இப்போ மாநிலத்தில் தேர்ந்தெடுப்பது எடுத்துப்பாங்க பார்த்தீங்களா, எம்பி, எம்எல்ஏஸ் இவங்க. ஸோ இவங்க எம்எல்ஏஸ் இவங்களாம் சேர்ந்து ச மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், ஓகே, எம்எல்ஏ மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்எல்ஏவும் அடுத்து யூனியன் பிரதேசங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்எல்ஏஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாநிலங்களவை உறுப்பினரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா? மொத்தம் சீட் எவ்வளவு? இரநூத்தி ஐம்பது. அதில் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க எத்தனை? மறைமுகமாக இரநூற்றி முப்பத்தி எட்டு பேர் வந்து மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. யார் தேர்ந்தெடுக்கிறா? எல்லா மாநிலத்திலையும் யூனியன் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இவரை வந்து மாநிலங்களவை எம்பியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த மாநிலங்களவை எம்பிக்கும் மக்களவை எம்பிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியுமா? இப்போ எம்பின்னு பொதுவாக சொல்லுவாங்க. எம்பினா என்ன? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேவா? இதை வந்து ரெண்டு அவைக்கும் சொல்ல முடியுமா அப்படின்னா ரெண்டு அவைக்கும் அப்படி சொல்லக்கூடாது. அதாவது கீழவைன்னு சொல்லக்கூடிய லோக்சபா இருக்கு இல்லையா, மக்களவை, இங்கே இருக்கக்கூடிய எம்பிஸை தான் என்ன சொல்லணும் அப்படின்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்னு சொல்லணும். ஓகேவா? ஆனால் அதே இது இந்த மாநிலங்களவைன்னு சொல்லக்கூடிய இந்த மாநிலங்களவைக்கு இங்கே இருக்கக்கூடிய எம்பிஸ் எல்லாம் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா அதே எம்பின்னு தான் சொல்லுவாங்க. பட் இதோடைய விரிவாக்கம் வந்து minister of parliament, ministers of பார்லிமெண்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு எம்பிக்கும் வித்தியாசம் இருக்குது. மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், இவங்க வந்து மினிஸ்டர் ஆஃப் பார்லிமெண்ட். அந்த இதில் பார்க்கும்போது அந்த இரநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர்களையும் எதை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்களாம், இந்த மினிஸ்டர் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ், இவங்க இங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ், இவங்களாம் சேர்ந்து மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை மற்றும் சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்து அறிவு அல்லது செயல்முறை அனுபவம் கொண்ட பன்னிரெண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மொத்தம் எவ்வளோ சொல்லியிருந்தேன்? இரநூற்றி ஐம்பது. அப்போ மீத பன்னெண்டு பேர், இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் மக்களால் இவங்க மினிஸ்டர்ஸ் வந்து தேர்ந்து எம்எல்ஏஸ் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தோம். அப்போது அந்த பன்னெண்டு பேர் எங்கேருந்து எடுப்பாங்க அப்படின்னா இது இருக்குங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள், இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை, சமூக சேவை, இதில் சிறந்து விளங்குவாங்க தெரியுமா, அவங்கள தான் என்ன பண்ணுறாங்களாம் குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவாங்க இவங்களை. இவங்க எல்லாமே நியமன உறுப்பினர்கள். அதில் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறது யாருன்னா, இப்போ கலையிலேருந்து எடுக்கும்போது இளையராஜா வந்து இப்போ எம்பி ஆனார் தெரியுமா. இளையராஜா வந்து மாநிலங்களவை எம்பியாக வந்து தேர்ந்தெடுத்துருந்தாங்க இல்லையா. ஸோ அவர் வந்து இந்த எம்பி தான். ஓகேவா, இதிலிருந்து தான் தேர்ந்தெடுத்திருந்தாங்க அந்த கலை அப்படிங்கிற இது மூலியமாக துறை. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரிங்களா, அடுத்து பாருங்கள், மாநிலங்களவை உறுப்பினராவதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு எப்பயும் போல் இந்திய குடிமகனாக கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் என்ன ஆனாலும் சரி, நம்ம இந்திய குடிமகனாக இருந்தால் மட்டும்தான் இந்தியாவில் ஏதாவது நீங்கள் ஒரு பதவியில் வந்து இருக்க முடியும். அடுத்து முப்பது வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முப்பது வயசு ஆயிடுச்சா, நீங்கள் அதாவது மேலவை சொல்லும்போது த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மேலவைக்கும் அடுத்து சென்ட்ரலில் இருக்கக்கூடிய இந்த மேலவைன்னு சொல்லக்கூடிய மாநிலங்களவைக்கும் என்ன எத்தனை வயசு இருக்கணுமா, முப்பது வயசு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், தகுதி உடையவராக வந்து ஆவீங்க. அடுத்து பாருங்கள், அரசாங்கத்தில் ஊதியம் பெறுவதில் பதவியில் இருத்தல் கூடாது. எந்த ஒரு அரசாங்கத்திலையும் அந்த சம்பளம் வாங்கக்கூடிய பதவியில் வந்து நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மனநிலை சரியில்லாதவராகவோ, மனநிலை சரியில்லைன்னா எப்படி உள்ளே இருக்க முடியும், அது கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஸோ மரண ம மனநிலை சரியில்லாதவராகவோ அல்லது பெற்ற கடனை திருப்பி தர முடியாதவராகவோ, பாருங்கள் எப்படி எப்படிலாம் வச்சுருக்காங்கன்னு. ஓகேவா, பெற்ற கடனை திருப்பி தர முடியாதவராகவோ இருத்தல் கூடாது. அடுத்து மக்களவையிலோ அல்லது எந்த ஒரு சட்டமன்றத்திலோ உறுப்பினராக இருத்தல் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, ஆனால் அரசாங்க பதவிகள் எதுலேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, மாநிலங்களவை உறுப்பினரின் பதவிக்காலம், இவங்களுடைய பதவிக்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நிரந்தர அவை. ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுங்க. மாநிலங்களவை மேலவைன்னு சொல்லக்கூடிய மாநிலங்களவை எப்பயுமே ராஜ்யசபா நிரந்தர அவை, இதை வந்து மறந்துடாதீங்க. அதனை கலைக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது, அது அப்படியே தான் இருக்கும். எந்த கவர்மெண்ட் போனாலும் சரி வந்தாலும் சரி இதை வந்து கலைக்க முடியாது. ஓகேவா, இதோடைய பதவிக்காலம் உறுப்பினர்களுக்கு வந்து இப்போ ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆறு ஆண்டுகள். இப்போ இளையராஜாவை தேர்ந்தெடுத்திருக்காங்க தெரியுமா, யார் தேர்ந்தெடுத்தா? இங்கே இருக்கக்கூடிய இவங்க மினிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ என்னென்னா இவருடைய பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் வந்து இருக்கும். சரியா? இவரை வந்து என் இவங்க மோடியோட ஆட்சி இப்போ வந்து சென்ட்ரல் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? அவருடைய ஆட்சி கலைஞ்சாலுமே கலைக்கப்பட்ட அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டாலுமே இவருடைய பதவி வந்து க பறிக்கப்பட மாட்டாது. ஓகேவா? ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு கலைக்க முடியாது, இது ஒரு நிரந்தர அவை. அது மட்டும் பாருங்கள், இதன் உறுப்பினர்கள் மூன்றில் ஒரு பகுதியினர் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுகளுக்கும். இதில் முன்னாடி இருந்து இருப்பாங்க தெரியுமா? அதில் வந்து மூன்றில் ஒரு பகுதியினர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து ஓய்வு பெற்றுட்டே இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதனால் ஏற்படும் காலியிடங்கள் புதிய உறுப்பினர்கள் நிரப்பப்படும். அப்போது ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நிரப்பிட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? துணை குடியரசுத் தலைவர் பதவி வழி மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார். துணை குடியரசுத் தலைவர் தான் இந்த பதவி வழியாக வந்து, அதாவது இப்போ துணை குடியரசுத் தலைவர் இருக்காருன்னா அவருக்கு வந்து என்ன தர மாட்டாங்க, சம்பளம் தரமாட்டாங்க. அப்புறம் எப்படி சார் அவர் இதாக இருக்கிறாரு, எப்படி அவர்களுக்கெல்லாம் காசு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துணை குடியரசுத் தலைவர் அந்த ப அப்படிங்கிற அந்த பதவிக்கு வந்து சம்பளம் கிடையாது. ஆனால் இவர் வந்து மாநிலங்களவை, இப்போ நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம் தெரியுமா, இந்த மேலவைன்னு சொல்லக்கூடிய ராஜ்யசபா, இதனுடைய சேர்மன் தலைமை யார் அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் தான் இருப்பார். அப்போது அதில் அவர் சேர்மன் சேர்மனாக இருக்காரா, தலைவராக இருக்காரா, அதற்கு தான் இவருக்கு வந்து சம்பளம் தருவாங்களே தவிர துணை குடியரசுத் தலைவர் அந்த பதவிக்கு வந்து இவருக்கு சம்பளம் தரமாட்டாங்க. ஓகேவா? அப்போது பதவி வழி மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. மாநிலங்களவையின் துணைத் தலைவர் அதன் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மாநிலங்களவையின் துணைத் தலைவர் அதன் உறுப்பினர்களால், அந்த துணைத் தலைவர் வந்து யார் இருப்பாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர் இருப்பாங்க தெரியுமா, அவங்க தான் துணைத் தலைவர் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. சரியா? தேர்தல், இவங்களுக்கு தேர்தல் எப்படி நடக்கும்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால் ஒற்றை மாற்று வாக்குரிமை, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்றம் இப்போ எம்எல்ஏஸ்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் வந்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேர்தல் முறை மறைமுக தேர்தல் எனப்படும். மறைமுகமாக அவங்கள வந்து ஓட் பண்ணி தேர்ந்தெடுப்பாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இவர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறதுனால என்னது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். சரியா? ஸோ பார்த்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணலாம் அப்படின்னா மக்களவை அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மக்களவையில் எத்தனை உறுப்பினர்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.